AMITHSHA-வின் அடுத்த டார்கெட் மூர்த்தி, ஆதாரத்தை கொடுத்த அண்ணாமலை, ரேடாரில் இருந்து தப்பிக்கவே முடியாது. டெல்லி சட்டசபை வெற்றியை தொடர்ந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பார்வை தமிழ்நாட்டின் பக்கம் திரும்பியுள்ளது. அதாவது இந்தியாவிலேயே அதிகமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய மாநிலங்களில் முக்கியமான மாநிலமாக, அதாவது பாஜகவுக்கு சவாலான மாநிலமாக இருந்து வருவது மேற்கு வங்காளம் மற்றும் தமிழ்நாடு. இதில் மேற்கு வங்காளத்தில் பாஜக இரண்டாவது இடத்தில் உள்ளது. இந்த நிலையில் தமிழகம்தான் அமித்ஷாவின் முக்கிய டார்கெட்டாக அமைந்துள்ளது. அந்த வகையில் 2026 தமிழக சட்டசபை தேர்தலை நோக்கி பாஜக நகர்ந்து கொண்டிருக்கையில், மறுபக்கம் அமித்ஷா கையில் இருக்கும் சுமார் 12 திமுக அமைச்சர்களின் ஊழல் குற்றச்சாட்டுகளை தூசி தட்டி ஆட்டத்தை ஆரம்பிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமித்ஷா கையில் இருக்கும் 12 திமுக அமைச்சர்களின் லிஸ்டில் செந்தில் பாலாஜி, பொன்முடி, அனிதா ராதாகிருஷ்ணன், ராஜகண்ணப்பன், தங்கம் தென்னரசு, KKSSR போன்ற அமைச்சர்கள் மீதான புகார்கள் நிலுவையில் இருந்து வரும் நிலையில், தற்பொழுது அமித்ஷா கையில் இருக்கும் திமுக அமைச்சர்களின் லிஸ்டில் அமைச்சர் மூர்த்திக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர் குறித்த குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களை சேகரிக்கும் பணி கடந்த சில மாதங்களாகவே நடந்து வந்ததாக கூறப்படுகிறது. குறிப்பாக பாஜக தலைவர் அண்ணாமலை மூலம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பல தகவல்கள் அமைச்சர் மூர்த்தி குறித்து தெரிந்து கொண்டதாகவும், மேலும் அண்ணாமலை கையில் இருந்த அமைச்சர் மூர்த்தி குறித்த பினாமி லிஸ்டும் தற்பொழுது அமித்ஷாவிடம் கொண்டு சேர்க்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கடந்த ஒரு வருடமாகவே அமலாக்கத்துறை ரேடாரில் மிக தீவிரமாக அமைச்சர் மூர்த்தி கண்காணித்து வரும் நிலையில், மூர்த்தி அமைச்சராக இருக்கும் பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறையை சார்ந்த அதிகாரிகள் மூலமாகவே அமைச்சர் மூர்த்தி மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள் டெல்லி மேலிடத்திற்கு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. அதிகாரிகளை டிரான்ஸ்போர்ட் பண்ணுவதற்காக அமைச்சருக்கு பணம் சொல்வதாக, அதாவது முக்கியமான அலுவலகமாக இருந்தால் 50 லட்சம் ரூபாய் வரை டிரான்ஸ்பருக்கு அமைச்சர் பணம் வாங்குவதாகவும், இரண்டாவது நிலையாக இருந்தால் டிரான்ஸ்பருக்கு 30 லட்சம் என்றும், மூன்றாவது நிலையாக இருந்தால் 2 வருடங்களுக்கு ஒருமுறை 15 லட்சம் ரூபாய் என அமைச்சருக்கு டிரான்ஸ்பருக்கான பணம் சென்று கொண்டிருக்கிறது என்கிற ஒரு ஊழல் குற்றச்சாட்டு டெல்லி கவனத்திற்கு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இப்படி திமுக ஆட்சியில் அமைச்சராக மூர்த்தி பதவியேற்ற பின்பு கடந்த 3 வருடங்களில் டிரான்ஸ்பருக்காக மட்டுமே பல கோடி பெற்றிருக்கிறார் என்கிற தகவல் டெல்லி மேலிடத்திற்கு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக அமைச்சர் மூர்த்தி அமைச்சராக இருக்கும் அந்த துறையை சார்ந்த அதிகாரிகள் மூலமாகவே இந்த தகவல் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் திமுக அமைச்சராக இருக்கும் மூர்த்தி 2021 திமுக ஆட்சி காலத்திற்கு முன்பு அவருக்கு இருந்த சொத்துக்கள் மற்றும் அமைச்சராக பொறுப்பேற்ற பின்பு அமைச்சர் மூர்த்தி மற்றும் அவருடைய பினாமிகள் சொத்துக்கள் இவை அனைத்தையும் அமலாக்கத்துறையினர் கடந்த சில மாதங்களாகவே ஆதாரங்களை சேகரித்து வந்துள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் டெல்லி மேலிடம் கையில் இருக்கும் திமுக அமைச்சர்களின் லிஸ்டில் இருப்பவர்களில் அடுத்த முதல் டார்கெட் அமைச்சர் மூர்த்தி தான் என்றும், விரைவில் அமைச்சர் மூர்த்திக்கு எதிராக அமலாக்கத்துறை களத்தில் இறங்குவதற்கு ஆயத்தமாக இருந்து வருவதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
உங்கள் Dinaseval.